வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வியலத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல்
ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி. ஆனால் இந்த இடத்துல எண்கோளம் தரம் 9இல் படித்த எண்கோளம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம்.
நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ஏழாவது கேள்வி, இரும்பு கம்பிகளையும் ஆணிகளையும் பயன்படுத்தி அமைக்கப்பட்ட உருக்கள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த ஏழாவது கேள்வி வந்து கூட்டல் விருத்திக்குரிய இடம். அந்த ஃபைனல் பேப்பர் இந்த பேட்டர்னில் பார்த்தோம்னா ஏழாவது கேள்வி பொதுவாகவே கூட்டல் விருத்தி. பகுதி 2Bயில் ஒரு கேள்வி கூட்டல் விருத்தி பெருக்கல் விருத்திக்குரிய இடம். என்ன, நாங்கள் கூட்டல் விருத்தியே இன்னும் படிக்கல. அது தரம் 10 தேர்ட் டேர்மில் தான் வரும். ஸோ இது எங்களோட தரம் 9 எண் கோலத்திலிருந்து வர்ற மாதிரி அந்த கேள்வி வந்திருக்குது. முதலாவது உரு வந்து 4 கம்பிகளும் 4 ஆணிகளையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது உரு வந்து 4 3 7 கம்பிகளும் 6 ஆணிகளும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு 3 வந்து 7 3 10 கம்பிகளும் 6 இல்லை 8 ஆணிகளும் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் இந்த உருவை வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஒரு 4ஐ வரைந்து காட்டுக. ஒரு 4 எப்படி இருக்கும் அப்படின்றத கேள்விடுது. ஒரு 4 எப்படி இருக்கும்? கம்பிகளை கொண்டு நாங்கள் பயன்படுத்தி இருந்தோம்டா ஒரு 4 வந்து சதுரம் சதுரமாக அப்படியே இருக்க போகுது. 4 சதுரம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 4 ஒரு 4 வரைஞ்சி காட்டுற. நீங்கள் ஒரே கோடாக வரைஞ்சிருப்பீங்க பிள்ளைகள், அதில் ஒரு பிழையும் இல்லை. ஒரு 4ல் வந்து ஆணிகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆணிகள் எத்தனைண்டா, இதில் ஒரு ஆணி 1 2 3 4 5 ஆணி மேற்பக்கமும் கீழ்ப்பக்கம் 5 ஆணியுமா மொத்தம் 10 ஆணி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும்.
இதுதான் உரு 4 வந்து படத்தில் வரைஞ்சி காட்டி சொன்னது, வரைஞ்சி காட்டியாச்சு. சின்ன விஷயம் என்ன. ஒவ்வொரு உருக்களையும் செய்வதற்கு தேவையான கம்பிகளின் எண்ணிக்கையை ஒழுங்குமுறையில் எழுதி உருவாகும் எண்கோளத்தின் பொது உறுப்பை காண்க. முதலாவது உருவை தயாரிக்கிறதுக்கு எனக்கு எத்தனை கம்பி வந்தது? ஓர்டரில் எழுதுறது, முறையை எழுதுக இல்லை ஒழுங்கு முறையில் எழுதுக, எல்லாம் அதுதான் கேள்விடுது. முதலாவது கம்பியை முதலாவது உருவாக்குறதுக்கு 1 2 3 4 கம்பி தேவைப்பட்டது. ஸோ முதலாவது கம்பியை உருவாக்குறதுக்கு 4. ரெண்டாவது உருவாக்குறதுக்கு எனக்கு எத்தனை தேவைப்பட்டதுன்னா இங்கே 4, 4ஓட இன்னும் ஒரு 3 தான் சேர்த்த நான். மொத்தமாக 4 4 8 இல்லை, 4ஓட இன்னும் ஒரு 3 தான் சேர்த்த நான். ஆகவே 7. மூன்றாவது உருவை உருவாக்குறதுக்கு ஏற்கனவே 7, 7ஓட இன்னும் ஒரு 3 தான் சேர்த்தனா எண்ணிப்பாருங்க கூட 10 கம்பி போதுமானதாக இருந்தது. நான்காவது உருவை சேர்க்கிறதுக்கு 7 10ஓட இன்னும் ஒரு 3 கம்பியாக 13 கம்பி எனக்கு போதுமானது என்று. அடுத்தது வேணுமெண்டா அஞ்சாவது உருவாக்கணுமெண்டா 16 கம்பி எனக்கு போதுமானது. நீங்கள் சில பிள்ளைகள் என்ன நினைக்கிறீங்கன்னா சதுரத்துக்கு 4, அப்போ 4 சதுரமெண்டா 16 தேவைன்னு நினைக்கிறீங்க. இல்லை, ஏற்கனவே இருக்கிற சதுரத்துல ஒரு கம்பியை பயன்படுத்தியே தான் நாங்கள் புது உருவத்தை உருவாக்குறோம். 3 கூடிக்கொண்டு வருது. ஆகவே நாங்கள் அதை எழுதிட்டோம், முறையே எழுதிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு உருக்களையும் செய்வதற்கு தேவையான கம்பிகளின் எண்ணிக்கையை ஒழுங்குமுறையில் எழுதியாச்சு. உருவாகும் எண் கோளத்தின் பொது உறுப்பை காண்க. இது எத்தனை எத்தனையா கூடுது? கொஞ்சம் பொதுத்தன்மையை வச்சு தான் பொது உறுப்பு காணணுமெண்டா அப்படி இல்லை, அவ்வளோத்துக்கு மினக்கெட தேவையில்லை. நீங்கள் வேகமாக யோசிக்கலாம். எத்தனை எத்தனையா கூடுது? 3 3 கூடுது. 3 3 கூடினா அது இந்த பொது உறுப்பு 3 பொது உறுப்பு. ஆனால் மூண்டன்ன்றது மூன்றாம் பாய்வாட்டு தான் பொது உறுப்பு. மூன்றாம் பாய்வாடு 3 1 3, 3 2 6, 3 3 9, 3 4 12. ஆனால் இது அதை விட எத்தனை எத்தனை கூடடா எங்களோட மூன்றாம் பாய்வாட்டை விட ஒன்றொன்று கூட. ஆகவே இந்த எண்கோளத்தின் இந்த பொது உறுப்பு மூண்டன் சக உண்டு. இல்லை சார் நான் கொஞ்சம் தெளிவாக தான் கொடுக்க போகிறேன்னா மூன்றாம் பாய்பாட்டோடு இதை தொடர்படுத்துறது. முதலாம் உறுப்பு மூ 1 3, அதோட ஒன்றை கூட்ட 4 சரியா இருக்குது. ஏன்னா 3 3 கூடுதுன்னா மூன்றாம் பாய்பாட்டோட தான் தொடர்படுத்தி ஆகணும். 3 2 6, 6ஓட ஒன்றை கூட்டினா 7 சரியா இருக்குது. மூன்றாவது எண்கோளத்தின் இந்த பொது உறுப்பு மும்மூன்று 9, மூன்றோட ஒன்றை கூட்ட 10 சரியா இருக்குது. ஆகவே எண்ணாம் உறுப்பு இப்போ 3 எல்லாத்துக்கும் போது ஓராம் உறுப்புக்கு ஒன்றால பெருக்கிறேன், ரெண்டாம் உறுப்புக்கு ரெண்டால பெருக்கிறேன், மூன்றாம் உறுப்புக்கு மூன்றால பெருக்கிறேன். ஆகவே எண்ணாம் உறுப்புக்கு எண்ணால பெருக்கி ஒன்றை கூட்டுவேன். இது ஒரு கோவை வரும். 3 தர எண் மூண்டெண் சக உண்டு அப்படின்னு வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பொது உறுப்பை காணலாம். இதுதான் ஸ்டார்ட்டில் 9ஆம் ஆண்டில் படிச்சிருப்போம். பிறகு வந்து பொது உறுப்பை நீங்கள் நேரடியாக காண்றதுக்கு அனுமதி இருக்குது. நீங்கள் நேரடியாகவே பொது உறுப்பை நீங்கள் வந்து போடலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ரைட். ஆகவே ரெண்டாவது கேள்வி செய்யாச்சு. 10வது உருவை அமைப்பதற்கு தேவையான கம்பிகளின் எண்ணிக்கையை காண்க. அதாவது இந்த எண்கோளத்தில் 10வது உறுப்பு எத்தனை, இப்படியே ஒவ்வொரு உருவுலையும் எத்தனை கம்பிகள் இருக்குன்னு ஒவ்வொரு உருக்களாக இருக்குது. 10வது உரு அமைக்க போகிறோம்டா 10ஆம் உறுப்பை காணணும். 10ஆம் உறுப்பு எப்படி காண்றது? எண்ணாம் உறுப்புக்கான கோவையை எடுத்து வச்சுக்கோங்க, அதான் பொது உறுப்பு. ஸோ 10ஆம் உறுப்பை காண்றதுக்கு டிஎன் சமன் எண்ணாம் உறுப்புக்கான கோவை 3n சக 1. டி 10 காணணும், அதான் விளக்கம். 10 காணணும்னா எண்ணுக்கு பதிலாக 10 போட்டால் சரி, 3 10 30, 30ஓட 1 கூட. ஆகவே 10வது உருவாக்குறதுக்கு எனக்கு 31 கம்பிகள் தேவை அப்படின்னு வரும். 31 கம்பிகள், அவ்வளோதான், சின்ன விஷயம் இல்லை, மிக இலகுவாகவே முடிஞ்சுது. எத்தனையாவது உருக்களில் எத்தனையாவது உருவில் கம்பிகளின் எண்ணிக்கைக்கும் ஆணிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் 6ஆக காணப்படும். கம்பிகளின் எண்ணிக்கைக்கும் ஆணிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் 6 எத்தனையாவது உருவில் காணப்படும். இந்த ரெண்டு விதமாக செய்யலாம் பிள்ளைகள். முதலாவது, இப்போ நாங்கள் கம்பிகளின் எண்ணிக்கைக்கு ஒரு பொது உறுப்பு எடுத்திருக்கோம், ஆனால் ஆணிகளின் எண்ணிக்கைக்கு பொது உறுப்பு எடுக்கல. ஆணிகள் முதலாவது உருவில் எத்தனை ஆணிகள் இருக்கு, அப்போ நாங்கள் அதையும் எடுக்க பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்க போது ஆணிகள் தொடர்பான பொது உறுப்பு. முதலாவது உருவ அமைக்கிறதுக்கு 4 ஆணிகள் தேவைப்பட்டது. ரெண்டாவது உருவ அமைக்கிறதுக்கு 6 ஆணிகள் தேவைப்படுது. மூன்றாவது உருவ உருவாக்குறதுக்கு 8 ஆணிகள் தேவைப்படுது. நாலாவது உருவ உருவாக்குறதுக்கு 10 ஆணிகள் தேவைப்படுது. ரெண்டு ரெண்டாக கூடுது. ஸோ ஆணிகளுக்கான பொது உறுப்பு என்ன? ரெண்டு ரெண்டா கூடுதுன்னா பொது வித்தியாசம். பொது உறுப்புண்டா அந்த பொது வித்தியாசத்தை பயன்படுத்தி நீ சொல்லலாம். ரெண்டென் சக ரெண்டு, ரெண்டென், அதாவது ரெண்டு ரெண்டா கூடினா ரெண்டாம் பாய்பாடு, ரெண்டாம் பாய்பாடு ரெண்டென், அதை விட இது 2 கூட. அப்போ ஆகவே இது இந்த பொது உறுப்பு ரெண்டென் சக 2. இல்லைன்னா நீங்கள் இங்கே நான் முதல் சொன்ன மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு உறுப்புக்கும் தொடர்படுத்தி எடுத்துக்கலாம். ஓராம் பாய்பாடு ஈரொன்று ரெண்டு, அதோட 2 கூட 4 ஆண்டு இருக்குது. ரெண்டாம் உறுப்பு அப்படின்னு எடுத்தோம்னா 2 4, 4ஓட 2 கூட 6ங்கிற ரெண்டாம் உறுப்பு. மூன்றாம் உறுப்பு எடுத்தா 2 3 6, 6ஓட 2 கூட 8 வருது. ஆகவே எண்ணாம் உறுப்பு ஈர் எண் 2 தர எண் சக 2. ஆகவே அது கோவையாக வரும், 2 எண் சக 2 அப்படி என்று வரும். இது வந்து எங்களோட பொது உறுப்பு, இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ எங்களது ஆணிகளின் எண்ணிக்கைக்கான பொது உறுப்பு இது, கம்பிகளின் எண்ணிக்கைக்கான பொது உறுப்பு இது. இப்போ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எது கூட வேற இருக்குது? பொதுவாக உருவக்களை வச்சு சொல்லுங்க. முதலாவது உருவில் 4 கம்பி 4 ஆணி, ஆணியும் கம்பியும் சமனாக இருக்கு. ரெண்டாவது உருவில் எடுத்தீங்கன்னா 7 கம்பி 6 ஆணி. ஸோ ரெண்டாவது உருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆணிகள் இந்த எண்ணிக்கை கம்பிகள் இந்த எண்ணிக்கையை விட குறைவாக இருக்குது. எப்பவுமே ஆணிகள் தான் பிறகு குறைவான எண்ணிக்கையிலையும் கம்பிகள் கூடிய எண்ணிக்கையிலையும் இருக்குது. ஸோ வித்தியாசம் அப்படின்னா என்ன பிள்ளை? வித்தியாசம்ன்றது எப்படி காணலாம்? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்போ வந்து 15 வயசு என்ன நினைக்கிறேனோ, 15 வயசு. உங்களோட தம்பிக்கு 12 வயசு. உங்களோட தம்பிக்கும் உங்களுக்கும் எவ்வளவு வயது வித்தியாசம்?
3. அதை காண்றதுக்கு நாங்கள் வித்தியாசம் காண்றதுக்கு என்ன செய்யணும் பிள்ளை? வித்தியாசம் காண்றதுக்கு பெருசில இருந்து சின்னன கழிச்சா வித்தியாசம் வரும். அதே தான் இந்த எண்கோளத்தின் எண்ணாம் உறுப்பு, இப்போ எண்ணாவது உறுப்புல தான் கம்பிகளின் எண்ணிக்கைக்கும் ஆணிகளுக்கும் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் 6 வருதுன்னு எடுத்துக்கொள்வோம். இந்த எண்கோளத்தின் அதாவது கம்பிகளின் எண்ணிக்கையின் பொது உறுப்பு வந்து 3 சக 1, இது ஆணிகளின் எண்ணிக்கையின் பொது உறுப்பு 2 சக 2. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் எங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னா 3 சக 1 இருந்து 2 சக 2 கழிக்கேக்க ஏதோ ஒரு கட்டத்தில் என்னெந்த ஏதோ ஒரு பெருமானத்துக்கு இந்த கோவை தரப்போகிற விடையிலிருந்து என்னெந்த அதே பெருமானம் அதே என்னெந்த பெருமானத்துக்கு இந்த கோவை தரப்போகிற விடையை கழிக்கேக்க எனக்கு 6 2 விட வரணும். வித்தியாசம் 6 2 விட வரணும். ஒரு சமன்பாடு கிடைக்குது. இந்த சமன்பாடை தீர்த்தமெண்டா என்ன கண்டுடலாம், அது எந்த கோவை எந்தெந்த எந்த பெருமானத்துக்கு இந்த 6 வருமன்றதை காணலாம். இதை தீர்க்கணும்னா முதல் அடைப்பு உடைக்கணும். இந்த அடைப்புக்கு முன்னால் கட்டாயம் அடைப்பு போடணும் இல்லை பிள்ளைகள், இல்லைன்னா பிழைச்சி போடும். இந்த அடைப்புக்கு முன்னால் வெளியில யாருமே இல்லை. ஸோ இந்த அடைப்பு நார்மலாக உடைஞ்சிடும், 3 சக 1. ஆனால் இந்த அடைப்பை நான் உடைக்கணும்னா இந்த அடைப்பு கொஞ்சம் கவனமாக தான் உடைக்கணும். அடைப்புக்கு முன்னால் ஒரு செயற்பாடு இருக்கு, குறி ஆர் சய சயவால உள்ள பெருக்கினா சய 2 சய 2 சமன் 6. சுருக்குவோம். சுருக்கினா எண் இருக்கிற உறுப்பு இங்கேயே இருக்கட்டும், சக 3 எண்ணும் இங்கேயே இருக்கட்டும், சய 2 எண்ணும் இங்கேயே இருக்கட்டும். எண் இல்லாத உறுப்பை நான் வந்து அங்கே அனுப்புகிறேன். எண் இல்லாத உறுப்பு சக 1 சமன்பாட்டு அந்த பக்கம் போனா சய 1, சய 2 சமன்பாட்டு அந்த பக்கம் போனா சக 2. ஆகவே நாங்கள் இப்போ இந்த பக்கம் சுருக்கினா என்னண்டே வந்துடும். சில நேரம் 2 எண் 3 எண் வரலாம், புற தீர்க்கிறதுக்கு புற அந்த அதால் பிரிக்க வேண்டி வரலாம். இந்த பக்கமான என்னண்டே வந்துடுச்சு. 6லேருந்து 1 போனால் 5, 5ஓட 2 கூட்டினா 7. ஆகவே ஏழாவது உருவில தான் கம்பிகளின் எண்ணிக்கைக்கும் ஆணிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் எங்களுக்கு 6 இருக்கும். அந்த உருவை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்டா, அந்த பொது உறுப்புகளுக்கு இடையில் அந்த தொடர்பை பயன்படுத்தி, அந்த சொன்ன தொடர்பை பயன்படுத்தி ஒரு சமன்பாடை உருவாக்குறோம். இங்கே எத்தனையாவது உருவில் கம்பிகளின் எண்ணிக்கைக்கும், இதான் அந்த தொடர்பு, ஆணிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் 6 ஆகும் என்றதை வச்சு கொண்டு ஒரு சமன்பாடை உருவாக்கி அந்த சமன்பாடை தீர்க்கிறதன் மூலம் கண்டுபிடிக்கிறோம். இது ஒரு வழி. ரைட். இது ரெண்டாவது வழி ஒன்று சொல்றேன் பிள்ளைகள், வித்தியாசத்துக்கு எண்கோளம் போடுறது. இப்போ கம்பிகளின் எண்ணிக்கையை நாங்கள் மேலே ஒரு திரும்ப எழுதுறேன்னா இது ரெண்டாவது வழி சொல்லித்தரேன்னா, கம்பிகளின் எண்ணிக்கையை பற்றி பார்ப்போம். கம்பிகளின் எண்ணிக்கை முதலாவது எண்கோளத்தில் முதலாவது உருவில் 4 7 10 13 அப்படி என்று கம்பிகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுது. ஆணிகளின் எண்ணிக்கையை பார்த்தோம்னா ஆணிகளின் எண்ணிக்கை 4, 6, 8, 10 என்று ஆணிகளின் எண்ணிக்கை ரெண்டு ரெண்டாக கூடிக்கொண்டு போகிறது மாதிரி இருக்கு. ஸோ இந்த வித்தியாசத்துக்கென்று ஒரு எண்கோளம் எடுத்துக்கொள்வோம். இந்த முறை வித்தியாசம் எவ்வளவு வித்தியாசப்படுது அப்படின்றத எண்கோளம் எடுத்துக்கொள்வோம். முதலாவது உருவுல கம்பிகளின் எண்ணிக்கையும் ஆணிகளின் எண்ணிக்கையும் சமன். சமன் என்றா வித்தியாசம் எவ்வளோடா? ஒன்றுலேருந்து ஒன்றா கழிக்கணும், எதுலேருந்தாவது ஏதாவது ஒன்றா கழிக்கணும். 4லேருந்து 4 கழிச்சா வித்தியாசம் 0. அதே மாதிரி கம்பிகளின் எண்ணிக்கை ரெண்டாவது உருவுல மேலே 7, இங்கே 6. ஆகவே கம்பிகளின் எண்ணிக்கைக்கு இடையிலான பொது உறுப்பு என்ன? கம்பிகளின் எண்ணிக்கைக்கு இடையிலான வித்தியாசம் 1. மூன்றாவது உருவுல 2, நாலாவது உருவுல 3. ஆகவே கொஞ்சம் கொஞ்சமா ஒன்றொண்டா தான் கூடுது. இந்த வித்தியாசத்துக்குரிய பொது உறுப்பு என்ன? ஒன்றொண்டா கூடினா ஓராம் வாய்பாடு, ஓராம் வாய்பாடு எண். ஆனா இது ஓராம் வாய்பாடு 1 2 3 தான் ஓராம் வாய்பாடு. இது அதை விட எத்தனை குறைவு? 1 குறைவு. ஆகவே இது இந்த பொது உறுப்பு வித்தியாசத்துக்கான பொது உறுப்பு ஒரு எண், அதாவது எண் சய 1. ஸோ இந்த எண் சய 1 ஏதோ ஒரு கட்டத்தில் 6 என்ற விட வர போதும். 6 என்ற விட எத்தனையாவது உருவுல வரும் என்றதுதான் கேள்வி. ஆகவே நீ என்ன சமப்படுத்து, எண் சய 1 6க்கு சமப்படுத்தினீண்டா எண் வந்து 7 என்று வரும். 6 சக 1, சய 1 அங்கேருந்து வந்து சக 1. ஆகவே ஏழாவது உரு என்று வரும். உரு ஏழில் கம்பிகளின் எண்ணிக்கைக்கும் ஆணிகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் 6ஆக காணப்படும். இது ரெண்டு வழி. ரைட் புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஸ்கீமுக்கு அண்டி சொல்கிறேன். சரியான ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல இல்லாத என்னென்ன ஸ்கீமை பார்த்து கொண்டு படிப்பிக்கிறது கஷ்டம். உருவை வரைகிறதுக்கு 2 புள்ளி கொடுங்க. அந்த உருவை நீங்கள் சரியாக கீறுறதுக்கு 2 புள்ளி கொடுக்கலாம். அதை கீறி இருப்பீங்க, எல்லாருக்கும் வந்திருக்கும். பொது உறுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 புள்ளி கொடுங்க. அதே மாதிரி இந்த 10வது உருவில் உள்ள கம்பிகளின் எண்ணிக்கை பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, 2 புள்ளி கொடுங்க. இப்போ நாலாவது கேள்விக்கு தான் கொஞ்சம் மினக்கிட வேண்டியிருக்கும். அந்த சமன்பாடை உருவாக்கி தீர்த்து விடையை கண்டு அந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி, தீர்த்து அந்த சாரி என்ன பொது உறுப்பு கண்டுபிடிக்கணும். எது ஆணிகளின் எண்ணிக்கைக்கு பொது உறுப்பு கண்டுபிடிச்சு சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி, தீர்க்கிறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விட ஏழாவது உருவில் என்று விடையை தனியாக கொடுக்கறதுக்கு ஒரு புள்ளியுமா 4 புள்ளி கொடுங்க. இல்லை இங்கால இந்த முறையில் வந்திருந்தாலும் தான் பிள்ளைகள் பொது உறுப்புக்கு அது ஒரு பொது உறுப்பை கண்டுபிடிச்சு அதை வச்சு ஒரு சமன்பாடு உருவாக்கி தீர்த்து விட கொடுக்கறதுக்கு உங்கள் விடையை தெரிய சமர்ப்பிக்கணும். 4 புள்ளி கிடைக்கும். உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு உங்களுக்கு எத்தனை வந்ததுன்னு போடுங்க. நான் நினைக்கிறேன் அந்த சில பிள்ளைகள் இந்த கடைசி கேள்வியில் கொஞ்சம் தடுமாறி இருப்பீங்க. ஆனால் அதையும் பழகித்தான் ஆகும்.